ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். அதாவது நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன்ப்பா, நேற்றுக்கு தான் வீடியோவில் தை அமாவாசையை பற்றி பேசியிருந்தேன். நிறைய பேர் பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் புதன்கிழமை அன்னைக்கு அதை மிஸ் பண்ணாதீங்கோ. ஒரு சில சில பேர் சொல்லிட்டு இருந்தா ஒன்றும் இதெல்லாம் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் உங்கள் செத்து போனவ யார் இருக்காளோ இறந்தவாளை மனசில் எண்ணிக்கிட்டு அவள் ஃபோட்டோ வச்சுட்டு உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை அவளுக்கு எதிர்க்க வச்சுட்டு நீங்கள் வேலையை பாருங்கோ அப்படின்னு ஒரு சில பேர் சொல்லிட்டு இருந்தா நான் பார்த்த வீடியோவில். தயவு பண்ணி அந்த மாதிரி நீங்கள் பண்ணாதீங்கோப்பா, அது நல்லது கிடையாது. அதனால முடிஞ்ச வரைக்கும் நம்ம பண்ற பாவ புண்ணியங்கள் தான் நம்ம குழந்தையில போய் சேரும். இது வந்துட்டு பரம்பரை பரம்பரையா வருது. நம்ம பித்திருக்கள் சாபம் அப்படிங்கிறது எத்தனையோ இதுக்கு முன்னாடி த ரெண்டு தலைமுறைக்கு முன்னாடி நம்மளை இந்த அஞ்சு ஆறு தலைமுறைக்கு முன்னாடி உங்க ஆத்துல அப்படி பண்றக்கா, அதனாலதான் உன்னை படுத்துறதும்பா. ஏன்னா அது உண்மை, அதெல்லாம் பொய்யே கிடையாதுப்பா. பித்திருக்கள் சாபம் அப்படிங்கிறத நம்ம வாங்கிக்க வேண்டாம். நான் ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன் இல்லையா நேற்றுக்கு. ஒரு இப்போ நம்ம ஆத்துல இப்போ எங்கள் அம்மா அப்பாலாம் போயிட்டா, அவ சப்போஸ் ஒரு நாயாவே ஒரு இடத்துல பிறந்திருக்கா அப்படின்னாக்கா நமக்கு தெரியாது அவ என்னவா இருக்கா, ஏதா இருக்கா, எப்படி இருக்கா, ஒண்ணுமே தெரியாது. ஆனால் நம்ம பண்ற கடமை கண்டிப்பான முறைகள் நம்ம பண்ணணும். அவ ஒரு நாயா ஒரு இடத்துல பிறந்திருக்கான்னா நம்ம அவளுக்கு நம்ம நல்லபடியா திதி எங்க அண்ணா ப- பண்ணிட்டு இருக்கான் வச்சுக்கோங்களேன். நான் வந்துட்டு கல்யாணம் வந்தாச்சுன்னா அவன் மாமியார் மாமனார் தானே பார்க்கணும். அதனால அவன் பண்ணிட்டு இருக்கான் ஆண்டவன் புண்ணியத்துல. ஸோ அவன் நன்னா கொடுத்துக்கிட்டு இருக்கோம்னா அந்த நாயே வந்துட்டு நல்ல ஒரு செல்வந்த ராத்துல ஜாலியா சந்தோஷமா இருக்கும். இப்போ அவன் அதை பண்ணாம அவ கஷ்டப்படுற நம்ம அவள் நிலைமை சரியில்லை அவ பண்ணலைன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி இருந்தால் அந்த நாய் வந்து ஸ்ட்ரீட் டாக், தெரு நாயா இருந்து எல்லாத்தையும் அடிபட்டு அழும். அந்த மாதிரி அதை ஃபீல் பண்ணி அழும் பொழுது அந்த பாவம் நம்மளுக்கு கண்டிப்பான முறையில் வரும். ஸோ அதனால தயவு பண்ணி சும்மா மேலுக்கு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் தயவு பண்ணி பண்ண முடிஞ்ச வேற வழியே இல்லை மாமி, நான் உடம்பு முடியாமல் இருக்கேன், இல்லாட்டி யாரும் இல்லை எனக்கு அப்படின்னா அது வேற விஷயம். ஒரு மாட்டுக்கு அகத்துக்கீரையை கொடுங்கோ, கோவில் வாசலில் போய் மாடுக்கு ஏதாவது தானம் கொடுங்கோ, யாராவது ஒருத்தர் ரெண்டு பேருக்கு முடிஞ்சு அன்னதானத்துக்கு காசு கொடுங்க. அன்னதானமெல்லாம் ஒன்றும் பண்ண வேண்டிய அவசியமே இல்லைன்னு யாராவது சொல்லிட்டு இருந்தா தயவு பண்ணி அந்த மாதிரி தவறான கருத்துக்களை நீங்கள் சொல்லாதீங்கோ. ஒரு சில காரியங்களை பெரியவா சொல்லியிருக்கான்னா அதை கண்டிப்பாக நம்ம பண்ணி தான் ஆகணும். நம்ம தலையெழுத்து நம்ம படுறோம், அதெல்லாம் வேற. நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்ம பண்ற நல்ல காரியங்கள் தான்ப்பா நம்ம குழந்தைகளுக்கு எல்லாம் போய் சேரும். அவ பண்ற நல்ல காரியம் அவ குழந்தை, இந்த மாதிரி தான் தலைமுறைங்கிறது இதுதான். அவ நம்ம அம்மா அப்பா, அவ அம்மா அப்பா, நம்ம நம்ம குழந்தைகள், நம்ம குழந்தைகள் பெரியவங்களான அவ, அந்த மாதிரி வருதுதான் தலைமுறைங்கிறது. சரியா? ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த பாவத்திற்கு யாரும் ஆளாக வேண்டாம். அதனால தான் தெய்வமே வச்சிருக்கு மாசம் மாசம் அமாவாசை பண்ண முடியாதவா தை அமாவாசை, ஆடி அமாவாசை, மாலைபட்சம் இதெல்லாம் ப்ராப்பராக பண்ணியாச்சுன்னா அந்த வருஷம் ஃபுல்லாக பண்ணின புண்ணியம் நமக்கு உண்டு. அதனால முடிஞ்ச வரைக்கும் தயவு பண்ணி இந்த தை அமாவாசையை புதன்கிழமையை மிஸ் பண்ணாதீங்கோ. அதுலயே உங்களுக்கு அபிஜித் முகூர்த்தம் முகூர்த்தமும் வருது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா, ஸோ முடிஞ்ச வரைக்கும் அந்த அபிஜித் முகூர்த்தத்தையும் பா கார்த்தால பிரம்ம முகூர்த்தத்துல பண்ணப்படாதுப்பா. அது வந்துட்டு பிரம்ம முகூர்த்தத்துல பண்ணினா அது சேரவே சேராது. புலவலன் சூரிய உதயம் ஆகணும். சூரிய உதயத்துல தான் நீங்க அந்த திதியை நம்ம கொடுக்கணும். அதை நான் அதுவும் சொல்லிட்டு இருந்தா நீர்நிலைகள் இருக்கிற இடத்துல முடிஞ்சா தாராளமா கொடுங்கோ. அப்படி ஆத்துலயே கொடுக்குறேடா அப்படி நன்னா வெள்ளத்தை வச்சுக்கிண்டு இந்த கையில நான் சொல்றேன் பத்தியா, இந்த இந்த எள்ளம் தண்ணி இறைச்சிட்டு வந்தேன் தாம்பாளத்துல, அந்த மாதிரி வச்சுட்டு கையில வந்துட்டு எள்ளை வச்சுட்டு கடைசியில இப்படி உதிர்க்க இப்படி தெரிக்கப்படாது, அதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க, ஆகாது. முடிஞ்ச வரைக்கும் வெள்ளத்தை நன்னா வச்சு இறைச்சிருங்கோ. அந்த தாம்பாளத்திலே எல்லாம் இறைச்சிருங்கோ நன்னா. கையில ஒட்டின்னு இருக்கேன்னு சொல்லி கடைசியில் இப்படி தெரிச்சு விடாதீங்கோ, அதுவும் ஆகாது. ஸோ ஒரு சில காரியங்களை பெரியவா சொல்லியிருக்காங்கன்னா அதை நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும்ப்பா. தயவு பண்ணி அதை நீங்கள் எல்லாருமே பார்த்துக்கோங்க. ஸோ மேபி எல்லாருக்குமே இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்னா பண்ணுங்கோ. இந்த தை அமாவாசை பண்ணுற நேரம் எல்லாருக்கும் மேலே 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 செல்வம் வளரட்டும், ஆயுள் பெருகட்டும், ஆரோக்கியம் நன்னா கிடைக்கட்டும், ஆரோக்கிய குறைபாடு எல்லாம் குறைஞ்சு போகட்டும். ஸோ எல்லாரும் நன்னா இருங்கோ. தயவு பண்ணி இந்த மாதிரி தை அமாவாசையை மிஸ் பண்ணாம பண்ணிடுங்கோ. சரியா? நன்னா இருங்கோ.